வணக்கம், என் பெயர் ஜஸ்ரா. நான் பத்தாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். இன்று நான் நேரத்தின் முக்கியத்துவத்தை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நேரம் பொன்னிலும் மேலானது என்பது முன்னோர்களின் கூற்று. நமது வாழ்க்கையில் எவ்வளவு பணம் செல்வங்கள் இருந்தாலும் ஒரு முறை கூட இழந்த நேரத்தை திரும்பி கொண்டு வர முடியாது. எனவே நேரத்தை மதிப்பது மிகவும் அவசியமாகும். நேரம் சரியாக பயன்படுத்தினால் அது நமது வாழ்க்கையை வெற்றிக்கு தூண்டும். ஆனால் அதே நேரத்தை வீணடித்தால் நமது கனவுகள் வெறும் கற்பனையாகவே மாறிவிடும். டயானா டிலோன்சர் என்னும் எழுத்தாளர் நெவர் பி லேட் அகேன் என்னும் நூலை எழுதியுள்ளார். அந்த நூலில் அவர் பகிர்ந்து கொள்ளும் கருத்து மிகவும் சுவாரஸ்யம்.
மதிப்பு மிக்கது. அது பணத்தை விட மிகவும் முக்கியமான முக்கியமானது என்பதால் நாம் அதை கவனமாக செலவிட வேண்டும். ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி இருபத்தி நான்கு மணி நேரம் மட்டுமே உள்ளது. அதனை அதில் ஒவ்வொரு நொடியையும் நாம் திறம்பட பயன்படுத்தி செலவிட வேண்டும். குறுகிய கால மற்றும் நீண்ட கால.
நேரம் நேரத்தை அளந்து செலவழித்தால் நம் வாழ்க்கையில் முன்னே முன்னேறலாம். இந்த உலகத்தில் வாழ பணம் எவ்வளவு அவசியமோ அதே போல நேரமும் நமக்கு மிகவும் அவசியமாகும். ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு சரியான நேரம் இருக்கிறது. பாடத்தை படிக்க, விளையாட, எல்லா செயல்களுக்கும் செயல்களுக்கும்.
திருப்பினால் நமது வாழ்க்கை நன்றாக வாழ முடியாது. வாழ்க்கையும் வாழ்க்கையும் நேரமும் நமக்கு வாழ்க்கையில் இரண்டு பெரிய ஆசிரியர். வாழ்க்கை நமது வாழ் நமது வாழ்க்கை நமது நேர நேரத்தின் மதிப்பை கூறும். நேரம் நமது வாழ்க்கையை எப்படி வாழ முடியும் என்று அது கூறும். நமது நமது மூளையில் இரண்டு குரல் உள்ளது. ஒரு ஒரு நல்ல குரல், அது வந்து நமது வாழ்க்கை நம்ம வளருவதற்காக அந்த குரல் உதிக்கும். ஒரு கெட்ட குரல், அது நம் வாழ்க்கையை வளர விடாமல் தடுக்கும். ஆனால் இது இரண்டுக்கும்.
ம்.
வணக்கம், என் பெயர் ஸ்ரீநாத். நான் பத்தாம் வகுப்பு ஆ பிரி பிரிவில் படிக்கிறேன். நான் நேரத்தின் முக்கியத்துவத்தை பற்றி நான் கூற வந்துள்ளேன். நேரம் பட் நேரத்தின் விழிப்புணர்வு பற்றி பல சிறுகதைகள் உள்ளன. நேரத்தை நேரத்தின் முக்கியத்துவம் குறித்து மூன்று கதைகள் காண்போம். ஒருவன் தன் வேலையை தொடங்குவதற்கு முன்னால் நேரத்தை திட்டமிட்டு அந்த வேலையை செய்தான். அதனால் அவன் அந்த வேலையை சிறப்பாக செய்து முடித்தான். கதை இரண்டு, ஒருவன் தன் வேலையை தொடங்குவதற்கு முன்னால் நேரத்தை திட்டமிடாமல் வேலையை
தூக்கத்தை நிறுத்தலாம், உணவை உண்ணாமல் இருக்கலாம், நடக்காமல் இருக்கலாம். ஆனால் நேரத்தை மட்டும் நம்மளால் நிறுத்தவே முடியாது. ஒரு நாள் கடந்து விட்டால் அதை நம்மளால் திருப்பி கொண்டு வர இயலாது. நான் தம்மிடம் ஒரு கோடி ரூபாய் தந்து உங்களால் ஒரு நாள் மட்டுமே வாழ முடியும் என்று கூறினால் அதை தாம் ஒருபோதும் தாம் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அப்போது தாமே சிந்தித்து பாருங்கள், ஒரு ஒரு நாளின் மதிப்பு எவ்வளோ, எத்தனை வாய்ப்புகள் உண்டு என.
வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது, மிகவும் சிறந்தது நேரம். கிடைக்கும் நேரத்தை நாம் நன்றாக பயன்படுத்த வேண்டும். அதை வீணாக்காமல் பயன்படுத்த வேண்டும். மூன்று மணி நேரம் சீக்கிரமாக செல்வது ஒரு நிமிடம் தாமதமாக.
போவதை விட மிகச் சிறந்தது என்கிறார் ஷேக்ஸ்பியர். நேரம் விலை.
என் பேர் திவ்யஸ்ரீ. நான் இன்று நேரத்தை பற்றி கூற வந்துள்ளேன். நேரம் என்பது வாழ்க்கையின் மிக முக்கியமான பகுதியாகும். எல்லோருக்கும் எல்லோருக்கும் ஒரு நாளில் ஒரு சம அளவு நேரம் இரு திரும்ப சொல்லவா?
ம்.
நேரம் என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமான பகுதியாகும். நாளில் ஒரு சம அளவு நேரம்தான் எல்லோருக்கும் இருக்கிறது.
வேண்டும். நேரம் விலை மதிப்பற்றது. ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் நேரம் ஒன்றுதான். யாராலையும் நேரத்தை வாங்க முடியாது. வீட்டில் ஒரு மணி நேரம் வீணடிக்கும் போது நேரத்தின் சிறப்பு தெரியாது. ஆனால் ஒரு நிமிடம் அல்லது ஒரு வினாடியில் பேருந்தை பேருந்தை தவற விடும் போதுதான் நேரத்தின் சிறப்பு.
செலவழித்த மணித்துளிகள் மீண்டும் கிடைப்பதில்லை. ஒருவன் குறித்த நேரத்தில் குறித்த செயலை செய்வான் செய்தால் பிறரால் அவன் மதிக்கப்படுவான். காந்தியடிகளிடம் காணப்படும் மிக சிறந்த பண்புகளுள் காலம் தவறாமை ஒன்றாகும்.
கையில் உள்ள காசு செலவழிப்பது போல நேரத்தை செலவழித்தால் நாம் வாழ்வில் முன்னேற முடியாது. இதனால் தான் காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்ற பழமொழியும் இயற்றப்பட்டுள்ளது. நேரம் தவறாமல் இருக்கும் மனிதர்களுக்கு சமுதாய.
அதை சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். கடந்து சென்று திரும்பி வராத எதுவும் மிக.
நேரத்தை நாம் நன்றாக பயன்படுத்த வேண்டும். நேரத்தை திறமையாக பயன்படுத்தினால் நாம் அதிக சாதனைகள் செய்யலாம். இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால்தான் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்றைய வேலை நாளை வேண்டாம் என்பது பழமொழி. எதையும் தாமதிக்க.
வணக்கம், என் பெயர் ஆதவ். நான் நேரத்தின் முக்கியத்துவத்தை பறைசாற்றும் என் உரையை தொடங்குகிறேன். நேரம் கடலின் அலையும் நகரும் நேரமும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. யாரிடமும் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. நேரம் காலையில் வேகமாகவும் மதியம் சோர்வாகவும் மாலையில் தூங்கியபடியும் அது ஓடவி ஓடு ஓடுவதில்லை. ஆனால் நாம் நம்முடைய மனநிலைக்கேற்ப காலத்தை குறை சொ- குறை சொல்கிறோம். மூன்று மணி நேரம் சீக்கிரமாக செல்வது.
கவலை இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கு காலமறிதல் மிக முக்கியம். காலத்தின் அளவு கவலைப்பட மட்டும் அல்ல கவலைப்பட அல்ல, அது அது வாழ்க்கையை நிறைவாக வாழ்வதற்கு.
நான் சத்யஸ்ரீ நேரம் பற்றி பேச வந்துள்ளேன். நேரம் பொன்னானது. நம் முன்னோர்கள் கூற்றுப்படி நேரம் வேகமாக கடந்துவிடும். அதை நாமும் புரிந்திருப்போம். நேரத்தை நாம் தான் சரியாக பயன்படுத்த வேண்டும்.